அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யாழ்ப்பாண இளைஞர்கள் எல்லோரும் குடு அடிப்பவர்கள் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். ஒரு அவமதிக்கும் விதமாக அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அவர் அந்த கருத்தை வாபஸ் பெற வேண்டும்.
வாகனத்திற்கான தீர்வு இப்போது சென்ட்ரல் பினான்சிடமிருந்து.
தன்னுடைய தனிப்பட்ட தேவைக்காகத்தான் அந்த ஐக்கிய நாடுகள் சபையை அவர் பாவித்திருக்கின்றார். ஐக்கிய நாடுகள் சபையிலே போய் எங்களுடைய இனத்தை விற்கின்ற, எங்களுடைய தமிழர்களுடைய மானத்தை கப்பலேற்றுகின்ற வேலையை தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கு அழைத்த புலம்பெயர் உறவுகளிடம் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையிலே இங்கே காணாம போன உறவுகள் இராணுவத்திடம் தங்களுடைய கணவனையோ தங்களது பிள்ளையையோ நேரடியாக கையளித்தவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் ஐக்கிய நாடுகளுக்கு அழைத்து அங்கே சாட்சி சொல்ல வையுங்கள். இவற்றை முகநூலம் முடக்கிறது தொடர்பாக நாங்கள் ஆராய்ஞ்சு கொண்டிருக்கிறோம். ஏன்னா அது இளைஞர்களுக்கும் பாதிப்பு, எங்களுடைய இனத்துக்கும் பாதிப்பு. பகிரங்கமாக சொல்கிறேன், அவருக்கு துணிவு இருந்தால் எங்களுடைய யாழ்ப்பாண இளைஞர்களோடு நேரடி விவாதத்துக்கு வருவதற்கு அவர் தயாரா? வைத்தியசாலைக்கு முன்னாலே ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டோம் என்பதை நினைத்து நாங்கள் வெக்கி தலைகுனிகின்றோம். தனக்கான தனிப்பட்ட நலன்களை அனுபவித்த பிற்பாடு அவர்களை கலட்டி விட்டு விட்டுவார். மருத்துவ மாபியாக்களை ஒழித்து காட்ட வேண்டும் என்ற ஒரு கோஷத்தோடு தான் வந்தவர். மருத்துவ ஊழல் தொடர்பாக ஏதாவது ஒரு ஆதாரத்தோடு ஏதாவது ஒரு விடயம் வெளியிட்டிருக்கின்றார்களா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்மையிலே வெளிநாடிலே ஜுவனிலே நின்று கொண்டு அவர் பேசுகின்ற விடயங்கள் ஒரு பேசுபொருளாக இருக்கின்றன. குறிப்பாக அவர் அங்கே நின்று கொண்டு யாழ்ப்பாண இளைஞர்கள் எல்லோரும் குடு அடிப்பவர்கள் என்ற ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கத்தக்க அந்த கருத்து. ஏனென்று சொன்னால் யாழ்ப்பாண இளைஞர்களை ஒரு அவமதிக்கும் விதமாக அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே அவர் அந்த கருத்தை வாபஸ் பெற வேண்டும். நான் தவறுதலாக நான் மது போதையிலே அந்த கருத்தை தெரிவித்து விட்டேன் என்று அவர் பகிரங்கமாக ஒரு மன்னிப்பு கேட்க வேண்டும். உண்மையிலே யாழ்ப்பாணத்திலே இளைஞர்கள் போதைப் பொருள் எத்தனை வீதமானவர்கள் பாவிக்கின்றார்கள், எத்தனை பேர் போதைப் பொருளுக்கு அடிமையான என்ற ஒரு விவரம் அவரிடம் இருக்கின்றதா? எழுந்தமானமாக தன்னுடைய வாய்க்கு வந்ததை அவர் பேசுவது வழமை. நாங்கள் நினைத்தோம் ஏதோ எங்களுடைய தமிழின படுகொலைக்கு எதிரான ஆதாரங்களை அவர் வைத்திருக்கின்றார்களோ என்று சொல்லி யோசித்தால் தனக்கு எதிராக போடப்பட்ட இருபத்தைந்து வழக்குக்கும் எதிரான ஆதாரங்களை வைத்துக் கொண்டு தான் அந்த ஐக்கிய நாடுகள் சபையிலே தனக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும், ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தனக்கு பாதுகாப்பில்லை, தன்னுடைய தனிப்பட்ட தேவைக்காகத்தான் அந்த ஐக்கிய நாடுகள் சபையை அவர் பாவித்திருக்கின்றார். இறுதி யுத்தத்திலே நடந்த தமிழின் அழிப்புக்கு நீதி வேண்டும் என்று சொல்லி ஒரு கோரித்தான் ஐக்கிய நாடுகள் சபையை எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள் காலகாலமாக. அது மட்டும் இல்லாமல் பாதிக்கப்பட்ட குடும்பங்கள், காணாமல் போனவர்களுடைய உறவுகள் போய் ஐக்கிய நாடுகள் சபையிலே எங்களுடைய உறவுகளை காணவில்லை, இராணுவத்திடம் கையளித்த உறவுகள் நேரடியாக கையளித்ததற்கு நாங்கள் சாட்சியாக இருக்கின்றோம், ஆகவே அவ்வாறான உறவுகளை காணவில்லை என்ற சாட்சியங்களை தான் ஐக்கிய நாடுகள் சபையிலே போய் தெரிவிப்பது வழமை. ஆனால் வேடிக்கை என்னவென்று சொன்னால் அவர் ஐக்கிய நாடுகளிலே போய் தனக்கு எதிராக இந்த இலங்கையிலே உள்ள இருபத்தைந்து வழக்குகளுக்கும் எதிராக அவர் ஐக்கிய நாடுகள் சபையிலே முறையிட்டிருக்கின்றார். உண்மையிலேயே அவரோட ஒரு சட்டத்திரணி கூட தெரிவான்னு நினைக்கிறேன். அவருடைய சட்ட ஆலோசகரோ அவரது உதவியாளரோ எடுபடியோ தெரியல. அவ உண்மையா ஒரு சட்டத்திரணி என்றால் அவ சொல்லிக் கொடுக்கணும். ஐக்கிய நாடுகள் சபையிலே என்ன விடயத்தை பேச வேண்டும், எது தொடர்பாக அங்கே கலந்துரையாட வேண்டும் என்ற விடயங்களை அவர் அறிவுற்றிருக்க வேண்டும். அவரும் வேடிக்கை என்னவென்று சொன்னால் பேரளவிலே ஒரு சட்டத்திரணி என்றிருக்கின்றார். நாங்கள் நினைக்கவில்லை அவர் எங்கேயாவது நீதிமன்றங்களுக்கு வழக்காட செல்வதாக நானும் அறியவில்லை. ஆகவே அப்படியான ஒருவர் ஒருவரை ஆலோசகராகவும் வைத்துக் கொண்டு ஐக்கிய நாடுகள் சபையிலே போய் எங்களுடைய இனத்தை விற்கின்ற, எங்களுடைய தமிழர்களுடைய மானத்தை கப்பலேற்றுகின்ற வேலையை தான் இந்த பாராளுமன்ற உறுப்பினர் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த ஐக்கிய நாடுகள் சபைக்கு அழைத்த புலம்பெயர் உறவுகளிடம் மன்றாட்டமாக கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையிலே இங்கே காணாம போன உறவுகள் இராணுவத்திடம் தங்களுடைய கணவனையோ தங்களது பிள்ளையையோ நேரடியாக கையளித்தவர்கள் இங்கே இருக்கின்றார்கள். அவர்களை நீங்கள் ஐக்கிய நாடுகளுக்கு அழைத்து அங்கே சாட்சி சொல்ல வையுங்கள். பாதிக்கப்பட்ட மக்களை சாட்சி சொல்ல அங்கே அழையுங்கள். யுத்தத்திலே பாதிக்கப்பட்ட முன்னாள் போராளிகள் இருக்கின்றார்கள், யுத்தத்திலே குடும்பங்களை இழந்தவர்கள் இருக்கின்றார்கள். அவை அவ்வாறானவர்களை ஐக்கிய நாடுகள் சபைக்கு அழைத்து எங்களுடைய தமிழ் இனத்தினுடைய வலியையும் நாங்கள் இறுதி யுத்தத்திலே ஏற்பட்ட அந்த வலியை அங்கே தெரிவிக்கிறதுக்கு சாட்சியாக இங்கே பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் சாட்சியாக இருக்கின்றார்கள். அவை அவ்வாறானவர்களை நீங்கள் அங்கே அழைத்து செல்லலாம். இவ்வாறு தேவையில்லாத ஒரு தமிழ் இனத்தை கேவலப்படுத்துகின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்களை அழைத்து எங்களுடைய இனத்தையும் எங்களுடைய மண்ணையும் நீங்கள் விற்கின்ற செயற்பாடுதான் புலம்பெயர் உறவுகள் செய்கின்றீர்கள். ஆகவே தயவு செய்து இவ்வாறான புலம்பெயர் அமைப்புகளிடம் நாங்கள் மன்றாட்டமாக கேட்கின்றோம், எங்களது பாதிக்கப்பட்ட உறவுகளை நீங்கள் அழைத்து அங்கே ஐக்கிய நாடுகள் சபையிலே சாட்சி சொல்ல வைக்க வேண்டும். இவ்வாறான ஒரு வேடிக்கையான மனிதர்களை, வேடிக்கையான பாராளுமன்ற உறுப்பினர்களை கூப்பிட்டு அந்த நேர விரயம், அந்த வீண் விரயம், பண விரயம் போன்றவற்றை செய்யாமல் இவர்கள் தொடர்ந்து இதைத்தான் செய்வார்கள். நீங்கள் அடுத்த முறையும் அழைத்தாலும் இதைத்தான் செய்வார்கள். அவர்கள் அங்கே தமிழனுக்காக, இந்த எங்களுடைய இனத்துக்காக ஐக்கிய நாடுகள் சபையிலே தமிழின படுகொலை தொடர்பாக ஏதாவது ஒரு வசனம் திறந்தாரா, ஏதாவது ஒரு வாய் திறந்தாரா? இல்லை. அவர் உண்மையை சட்ட விரோதமாக செய்கின்றவைக்கு இங்கே வழக்குகள் போடுவது உண்மை. உடனடியாக அவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து எங்களுடைய யாழ்ப்பாண இளைஞர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும். நான் தெரியாமல் வாயுளறி இந்த யாழ்ப்பாண இளைஞர்கள் அனைவரும் குடுவுக்கு அடிமையானவர்கள் என்ற ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டேன். ஆகவே என்னை பகிரங்கமாக மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அவர் கேட்க வேண்டும். இல்லாவிட்டால் அதற்கான விளைவுகளை அவர் சந்திக்க வேண்டும் என்பதை நான் இந்த வழியிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய ஊழல் அல்லது மருத்துவ மாபியாக்கள் தொடர்பாக ஊழல்களை வெளியிலே கொண்டு வருவேன், மருத்துவ மாபியாக்களை ஒழித்து காட்டுவேன் என்ற ஒரு கோஷத்தோடு தான் வந்தவர். அப்படி அவர் ஒரு நின்றபடியே தான் நாங்களும் அவருக்கு பின்னால் நின்று இந்த மக்கள் நின்றார்கள். அவர் ஏதாவது ஒரு மருத்துவ விடயம் தொடர்பாக, மருத்துவ ஊழல் தொடர்பாக ஏதாவது ஒரு ஆதாரத்தோடு ஏதாவது ஒரு விடயம் வெளியிட்டிருக்கின்றார்களா சிந்தித்து பார்க்க வேண்டும். இங்கே எங்களுடைய பிரதேசத்திலே எவ்வளவு ஒரு பிரச்சனைகள் இருக்கின்றன. இனி மழைக்காலம், பாரிய வெள்ள பிரச்சனை வரும், வடிகால் பிரச்சனைகள் வரும். ஆகவே அதையெல்லாம் அவர் பார்ப்பதில்லை. மருத்துவ ரீதியாக மருத்துவ பிரச்சனைகள் கூட இருக்கின்றன. ஆகவே ஒரு வைத்தியராக இருந்து கொண்டு, அது ஒரு ஒரு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டு மக்களுடைய பிரச்சனைகளை முகம் கொடுக்காமல், மக்களுக்கான தேவைகள் தொடர்பாக அறிந்து கொள்ளாமல் தனிப்பட்ட நலனுக்காக, தனிப்பட்ட தேவைகளுக்காகவே அவர் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்.